சீமான் அதிரடி, காடுவெட்டி குருவின் மகளை வேட்பாளராக களமிறக்கும் அண்ணன் சீமான்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கங்க. நிச்சயமாக இந்த தலைப்போடு இது பதிவாகும் போதே பலருக்கும் வந்து இப்படி ஒன்று நடக்க போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கும். ஆனால் அவர்களுக்கெல்லாம் முன்பே நம்ம சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு கிருஷ்ணகிரி தொகுதியுடைய வேட்பாளராக ஒருத்தவங்களை நிற்க வச்சாங்களே, அவங்க யாருன்னு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில் மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய குடும்பமாக இரண்டு குடும்பங்கள் இருந்துகிட்ருக்கு. அதுவும் ரொம்ப எல்லாராலையும் அறியப்பட்ட குடும்பம். ஒன்று வீரப்பனார் அவர்களின் குடும்பம், இன்னொன்று காடுவெட்டி குரு அவர்களின் குடும்பம். தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியால் நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம், அவர்கள் வந்து எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்கன்னு சொல்லி ப்ரெஸ் மீட் மூலயமாக அவங்க பல இடங்களில் பதிவு பண்ணுறதை நம்மால் பார்க்க முடியுது. அதெல்லாம் கண்டும் கடந்தும் போகிட்டு இருக்க ஆட்கள் வந்து அந்த கட்சிக்குள்ளே இருக்காங்க. அதனால் சில பேர் வந்து கட்சியை விட்டு பிரிந்தெல்லாம் வந்திருக்காங்க. வீரப்பனார் அவர்களுடைய மகள் வந்து பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இணைய வேண்டிய ஒரு நபர். ஆனால் அவங்க வந்து பாஜகவோட இணைந்து அங்கே வந்து நம்மளுடைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய கொள்கையோ எந்த ஒரு விடயமும் பெருமளவுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாத போது, அதன் பிறகு நம்ம இருக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு தேடும்போது நிச்சயமாக வீரப்பனார் அவர்கள் விரும்பிய தேசிய தலைவரை யார் இப்பொழுது தலைவராக ஏற்றிட்டு இருக்காங்களோ, யார் அதற்காக பாடுபடுகிறார்களோ அவர்களோடு நிற்பது தான் அறம்னு அவங்க இங்கே தேடி வந்திருந்தாங்க. அதே மாதிரி காடுவெட்டி குருவின் அவர்களுடைய இழப்புங்கிறது கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு இருந்தாலும் கூட அதன் பிறகு அந்த குடும்பம் நிறைய வஞ்சிக்கப்படுவதாக அவங்க பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு விலகி அவர்களுக்கு எதிராக களம் காணுவதுங்கிறத பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வகையில் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜூன் ஒன்று அப்போது தான் இடைத்தேர்தல் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேசியிருக்காங்க. அஃபிஷியலான விஷயங்கள் எல்லாமே எதுவும் பதிவாகலை. இந்த மாதிரி நேரத்தில் விழுப்புரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு கூட்ட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதில் இங்கே யாரை நிற்க வைக்கலாம் அப்படின்னும் போது விழுப்புரத்தில் அவர் போட்ட மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழுக்களில் காடுவெட்டி குரு அவர்களுடைய மகளை வந்து களமிறக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா தற்போது செய்தி வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு வரும் காலங்களில் தான் தெரிய வரும். ஆனால் நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு முடிவு எடுத்தால் அதற்கு உங்களது ஆதரவு இருக்குமா? இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து குடிகளும் ஒன்று சேர்வது நல்லது தான் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு தோன்றுவது என்ன அப்படிங்கிறதையும் மனதில் பட்டதை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.